வணக்கம் அன்பர்களே, தமிழ்நாட்டு இசையன்பர்களின் நெஞ்சம் மறக்காத பாடகிகளுள் ஒருவர் பாடகி ஜென்சி. அவர் குறித்த பதிவுதான் இது. 1978 முதல் 1982 வரை 5 ஆண்டுகளில் பாடகி ஜென்சி 31 பாடல்கள் மட்டுமே பாடியுள்ளார். இருந்தாலும் அவர் எப்படி இசையன்பர்களின் மறக்க முடியாத பாடகிகள் ஒருவராக மாறினார் என்பதுதான் வியப்பு. அதற்கான முக்கியமான முதன்மையான காரணம் அவர் பாடிய பாடல்கள்தான். அவர் பாடிய பாடல்கள் அனைத்தும் காலத்தால் மறையாத அருமையான பாடல்கள். பாடகி ஜென்சி பாடிய முதல் தமிழ் திரைப்பாடல் திரிபுரசுந்தரி என்ற படத்தில் இடம்பெற்றது. அந்த படத்தில் இந்த பாடலை ஜென்சி எஸ் ஜானகியோடு இணைந்து பாடியிருப்பார். ஜென்சி பாடிய இரண்டாவது பாடல் முள்ளும் மலரும் படத்தில் இடம்பெற்றது. பாடலுக்கு இசை இளையராஜா.
அடிபெண்ணே பொன்னூஞ்சலாடும் இளமை.
இவர் பாடிய மூன்றாவது பாடல் இடம்பெற்ற படம் வட்டத்துக்குள் சதுரம், இசை இளையராஜா.
ஆடச்சொன்னாரே எல்லோரும்.
இவரின் நான்காவது பாடல் இடம்பெற்ற படம் இளையராஜா இசையில் வெளிவந்த சொன்னது நீதானா. இவரின் ஐந்தாவது பாடலை யேசுதாசுடன் இணைந்து பாடினார் ப்ரியா படத்திற்காக இளையராஜா இசையில்.
என்னுயிர் நீதானே, உன்னுயிர் நான் தானே, நீ யாரோ இங்கே நான் யாரோ.
இவரின் ஆறாவது பாடல் புதிய வார்ப்புகள் என்ற படத்தில் இடம்பெற்ற தம்தனநம்தன என்று தொடங்கும் பாடல்.
தந்தன நம் தன தாளம் வரும், புது ராகம் வரும், பல பாவம் வரும்.
ஏழாவது பாடல் புதிய வார்ப்புகள் படத்திற்காக பாடிய இரண்டாவது பாடல் இதயம்போகுதே.
இதயம் போகுதே, என்னையே பிரிந்தே.
எட்டாவது பாடல் நிறம் மாறாத பூக்களில் ஆயிரம்மலர்களே மலருங்கள்.
ஆயிரம் மலர்களே மலருங்கள்.
ஒன்பதாவது பாடல் அதே படத்தில் இடம்பெற்ற இரு பறவைகள் மலை முழுவதும் என்று தொடங்கும் பாடல்.
திருப்பறவைகள் மலை முழுவதும் இங்கே இங்கே பறந்தன.
பத்தாவதாக அமைந்த பாடல் அன்பே சங்கீதா படப்பாடல் கீதாசங்கீதா. இவரின் 11வது பாடல் கடவுள் அமைத்த மேடையில் மயிலே மயிலே என்று தொடங்கும் பாடல்.
மயிலே மயிலே உன் தோகை எங்கே ஒயிலே ஒயிலே.
12வது பாடல் இளையராஜாவுடன் இவர் இணைந்து பாடிய தோட்டம் கொண்ட ராஜாவே பகலில் ஓரிரவு படப்பாடல்.
காத்திருந்த வண்டு ஒண்ணு காலவாடி வாச்சுது, வேலை வந்து சேர்ந்தது.
இவருக்கு 13வதாக அமைந்த பாடல் அழகே உன்னை ஆராதிக்கிறேன் படப்பாடல். பாடகி ஜென்சியின் 14வது பாடல் முகத்தில் முகம் பார்க்கலாம் என்ற படத்தில் இடம்பெற்றது.
ஒரு ராஜாத்தி இவ அழகா சிரிச்சு நாளாச்சு.
ஜென்சியின் 15வது பாடல் பூந்தளிர் என்ற தமிழ் படத்தில் இவர் பாடிய மலையாள பாடல்.
நான் பாடணும், ஊஞ்சாலாடணும், ராக்கிளியாகணும்.
ஜென்சிக்கு 16வதாக அமைந்த பாடல் எல்லாம் உன் கைராசி என்ற படத்தில் இடம்பெற்ற பாடல்.
உன்னை திரும்ப திரும்ப அழைக்க வேண்டுமா?
17வது பாடல் ஜானி படப்பாடல் என் வானிலே ஒரே வெண்ணிலா.
என் வானிலே ஒரே வெண்ணிலா.
18வது பாடல் கரும்புவில் படத்திற்காக மீன்கொடி தேரில் மன்மதராஜன் ஊர்வலம் போகின்றான்.
மீன்கொடி தேரில் மன்மதராஜன் ஊர்வலம் போகின்றான்.
ஜென்சியின் 19வது பாடல் தைப்பொங்கல் என்ற படத்தில் அமைந்த தீர்த்தக்கரையினிலே.
தீர்த்தக்கரை தனிலே செண்பக புஷ்பங்களே.
20வது பாடல் உல்லாசப் பறவைகள் படப்பாடல் தெய்வீக ராகம்.
தெய்வீக ராகம் திவிட்டாத பாடல்.
இவரின் 21வது பாடல் டிக் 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 என்ற படத்தில் இடம்பெற்றது. ஜென்சி பாடிய 22வது பாடல் அலைகள் ஓய்வதில்லை என்ற படத்தில் இளையராஜாவோடு பாடிய காதல் ஓவியம் பாடல்.
காதல் ஓவியம் பாடும் காவியம்.
23வது பாடல் அதே படத்தில் இடம்பெற்ற வாடியங் கப்பக்கிழங்கை பாடல்.
வாயில் குடியேறி இருக்காங்கடா மரப்பசங்க.
ஜென்சியின் 24வது பாடல் சங்கர் கணேஷ் இசையில் வெளிவந்த பனிமலர் படப்பாடல்.
பனியும் நீயே மலரும் நானே பருவராக.
25வது பாடல் ஈரவிழி காவியங்கள் என்ற படத்தில் இடம் பிடித்தது.
இரு கண்ணாடி நின்றாலும் இமை மீது சுடுகின்ற கனவு.
26வது பாடல் எங்கே கேட்ட குரல் என்ற படத்தில் ஜென்சி பாடிய ஆத்தோரம் காத்தாட.
காத்தோரம் காத்தாட ஒரு ஆசை தோணுது.
ஜென்சி பாடிய 27வது பாடல் மெட்டி என்ற படத்தில் இடம் பிடித்தது.
என்னை முடிக்க
ஜென்சி பாடிய 28வது பாடல் எச்சில் இரவுகள் என்ற படத்திற்காக பாடப்பட்டது.
பூத்து நிக்குது காடு, பார்த்து நிக்குது ஆடு.
ஜென்சி பாடிய 29வது பாடல் பொன்னி என்ற திரைப்படத்தின் பாடல்.
பூச்சூடி பொட்டு வச்சேன், வண்ண பூமாலை கட்டி முடிச்சேன்.
ஜென்சி பாடிய 30வது பாடல் உதிரிப்பூக்கள் என்ற படத்தில் ஜானகி பாடிய மகிழ்ச்சியான பாடலை ஜென்சி சோகமாக பாடியிருப்பார்.
அழகிய கண்ணே உறவுகள் நீயே.
ஜென்சியின் 31வது பாடல் கங்கை அமரன் இசையில் வெளிவந்த கரடி திரைப்பட பாடல்.
காத்தாடுது, ஆசை கூத்தாடுது, உன்னை கட்டிக்கொள்ள தொட்டுக்கொள்ள கூத்தாடுது.
இதுபோன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்.